Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
பார்வையே இருளும் வெளிச்சமும். இங்கு எல்லாமும் தவறுமில்லை, எல்லாமும் சரியும் இல்லை. அவரவர் இடத்தில் அவரவர் காண்பது அவரவர் மனதிற்கு சரியென்று தோன்றும், சிலவானது தவறென்றும் தோன்றும். அப்படி மனம் இயங்குவதால் சில நேரங்களில் சில தவறுகளும் நியாயம் கற்பிக்கப்படும், சில சரியானதும் தவறாகி போய்விடும். உண்மை என்னவெனில், அவரவர் வினையின் பார்வையில் மனம் இயங்கி ஆள்வதை உணராததால்தான் இங்கு சரி தவறென்று வீண் விவாதங்கள் நடக்கிறது. ஆக அவரவர் வினைகள்தான் அவரவர் செயலாக, குணமாக, வாழ்வாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டால் எல்லோருமே விட்டு கொடுத்து வாழும் வாழ்வை வாழ்வார்கள். பிற உயிர்களை மகிழ்வித்து தாமும் மகிழ்ந்து அன்பின் வழியில் பார்வையை செலுத்தி தங்களுள் வெளிச்சத்தை காண்பார்கள். இந்த மாய உலகம் முழுவதும் இருள்தான் சூழ்ந்துள்ளது. இங்குள்ள பலரும் தங்களின் உரிமையை அன்பால் நிலைநாட்டாமல் பிறரை ஆராய்ந்து குறைகள் சொல்லி எல்லோரையும் உதாசீனப்படுத்திவிட்டு வெளிச்சம் உள்ள இடத்தில் கண்களை கட்டிக்கொண்டு நின்றுவிட்டு நிறையை காண தவறிவிடுகிறார்கள். சிலர் திறமையை வெளிப்படுத்தி பிறருக்கு வெளிச்சம் தரும் வாழ்வை வாழும்போது அவர்களின் செயல்களை பாராட்டாமல் வெறுப்பை உமிழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த உழைப்பையும் மதிக்கத் தவறுகிறார்கள். இந்த இருள்வாழ்வின் மாய வினைகளை நீக்கி அருள்வாழ்வில் அடியெடுத்து வைப்பதற்கு இந்த பேரண்டமானது சிலரை மட்டுமே தேர்ந்தெடுத்து வழிநடத்துவதை அவர்கள் உணராததால் தான் அப்படி நடக்கிறார்கள். இப்படி பலரும் இருளான மாய வாழ்வின் வினையை அறியாமல் பிறர் வாழ்வில் தலையிட்டு தவறாக வழிநடத்தி அவர்களுக்கான வினையையும் பெற்றுச் செல்கிறார்கள். தொலைக்க வேண்டிய தொல்லைக்குரிய வினை தொடர்புகளை உணராத சிலர் தீயினை ஒளியாக கருதி நிறைவில் அந்த தீயிலேயே வெந்து போகின்றார்கள். இப்படி இருளான வினை தீர்க்கும் வாழ்வினை உணராமல் மனித மாண்பை இழந்து வேண்டாததை உள்ளே நுழைத்து வேண்டியதை இழப்பவர்களே இன்று அதிகம்.
ஆக இங்கு எதையுமே சுய உணர்வுடன் உற்று நோக்க வேண்டும். இங்கு காணும் எதுவுமே சில காலம்தான், அதுவும் தன்னாலே மாறிவிடும் என்று உண்மை உணர்வுடன் தங்களை தாங்களே ஆசுவாசப்படுத்திக் கொண்டு அன்புடன் பயணித்தால் அகம் தூய்மையடையும், வாழ்வும் ஒளி வீசும் விளக்காக மாறும். மனித மனம் புறத்தில் தேடி அலைவதையே வாடிக்கையாக வைத்திருக்கும். அதனை அகத்தின் பார்வையில் செலுத்தினால் வாழ்வில் மிகப்பெரிய வெளிச்சம் வரும். புற உலக வாழ்வில் நம்முடைய பார்வை பிறரின் மீது எப்படி இருக்கின்றதோ அப்படித்தான் நமக்கும் கிடைக்கும். அதாவது கண்ணாடியை போன்று. இது புரியாமல் பிறரை எதிர்பார்ப்பது தவறு. நாம் பார்க்கும் பார்வையை பொறுத்துத்தான் எல்லாம் நடக்கும். தன்னகத்தே தனித்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பொதுநல எண்ணத்துடன் நற்செயல்கள் ஒன்றையே வாழ்வாக கொண்டு பிறருக்கு வெளிச்சம் தருவதற்காக இயங்கினால் இந்த பேரண்டமே வெளிச்சமாக நின்று பூரண அனுகிரகத்தை வழங்கும். மாறாக சுயநலம் ஒன்றே வாழ்வாக கொண்டு வேண்டாத எதிர்பார்ப்பும் ஆசைகளும் கொண்டு இயங்கினால் இருளான மாய மனதானது ஆணவ அகங்காரத்தைத்தான் வளர்க்கும். கருமம் சேராமல் நேர்மையாக உழைத்து தருமம் செய்வது மட்டுமன்றி தன்னை அண்டியவருக்கும் சரியான தான தருமம் செய்வதற்கு வழிகாட்டி வெளிச்சம் தந்து தன் சுற்றத்திற்கு இயன்றதை கொடுத்து வாழ்வதுதான் வெளிச்சத்திற்கான வாழ்வு. அதை விடுத்து பிறர் கூறுவதை கேட்டு பிறரிடம் ஒப்பீடுகள் செய்து கொண்டு தங்களை தாங்களே அறிவாளி என்று நினைத்து கீழ்மை எண்ணத்துடன் செயல்பட்டால் இருள் வாழ்வே நிலைத்துவிடும். எதிர்பார்ப்பும் ஆசைகளும் உள்ள இருள் மனம்தான் செய்ய வேண்டாததை எல்லாம் செய்ய வைத்து செயல்பாட்டு வினையை உருவாக்கி விட்டுவிடும். ஆக இங்கு யார் செயலையும் உற்று நோக்காமல் அவரவர் அவரவருக்கான செயல்களில் மீது பார்வையை செலுத்தி வெறுப்பின்றி அன்புடன் பயணித்தால் அகம் மலரும், ஆனந்தம் நிலைக்கும். இங்கு எதையும் துணிவோடு சந்தித்து களத்தில் இறங்கி போராடுபவர்கள் இங்கு தோற்றாலும் தனித்துவமாக இருப்பார்கள். ஏனெனில் இங்கு நிலை நிலையாமையை உணர்ந்தவராக இருப்பதால் இந்த இருள் வாழ்வை கடப்பதற்கு வெளிச்சம் தரவல்ல அறமான பொதுநல பார்வையுடன் பயணிப்பார்கள்.
வாழ்வில் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் கால தாமதமானாலும் தகுந்த நேரத்தில் கிடைக்க வேண்டியது கிடைத்தே தீரும். அதுவும் வினையின்றி கிடைக்கும். உண்மை உணர்வுடன் சரியான பார்வையுடன் அவர்கள் இயங்குவதால் எங்கு நிற்க வேண்டும், எங்கு விலகியிருக்க வேண்டும் என்பதை இந்த பேரண்டமே துணை நின்று உணர்த்தி சரியான வெளிச்சத்தை காட்டும். அப்படியானோர் யாரையும் எதிர்பார்க்கவும் எதிர்க்கவும் மாட்டார்கள், புறங்கூறி திரியவும் மாட்டார்கள். நடக்கின்ற அனைத்தையும் உணர்ந்து நடப்பது நடக்கட்டும் என்று பயணித்து கொண்டிருப்பார்கள். ஆக இங்கு நம்முடைய எண்ணங்களுக்கும் செயல்களுக்கும் உணர்வுகளுக்கும் யார் மதிப்பு தருவார்கள் என்று எதிர்பாராமல் நமக்கு நாம் உண்மையாக இருந்தால் போதும் என்று வாழ்வை வாழ வேண்டும். நாம் செய்யும் செயல்களுக்கு ஊக்கமளிக்க துணையை தேடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இங்கு யாரும் சரியான துணைவர்கள் அல்ல, எல்லோருமே வினையாளர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு எந்த நிலையிலும் நம்முடைய உணர்வுகளை புரிந்தவர்களை காண்பது அரிது. இங்கு யாரும் யாரையும் புரிந்து கொள்ளவே முடியாது என்பதுதான் உண்மை. ஆனால் எதிர்பார்ப்புகள் மட்டும் எல்லோரிடமும் இருந்து கொண்டிருக்கும். பிறரிடம் நாம் எதையும் எதிர்பார்க்காமல் நம்முடைய நிலைப்பாட்டில் நின்று நல்ல செயல்களை செய்வதுதான் சிறப்பு. அப்படி பயணப்படும் போது நம்முடைய வினைகள் அழிந்து நமக்கான பாதையை இந்த பேரண்டமே தீர்மானித்து வெளிச்சத்தை நல்கும். அதன்பின் நாமே இங்கு வெளிச்சமாக மாறிவிடுவோம். இங்கு சிலர் உண்டாக்கிய காயம் நம்மை சதைக்கின்ற போது சகிப்புத்தன்மையுடன் பயணிக்க வேண்டும். அது உண்மையில் நமக்கான வினை கழிவு என்றுணர்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் நம்மை எத்தனை தோல்விகள் கலங்கடித்தாலும் அதை தனித்துத்தான் சந்திக்க வேண்டும். நல்ல செயல்களில் பார்வையை செலுத்தும் போது அந்த தோல்விக்கு பின்னால் மாபெரும் வெற்றிகள் வந்து நம்மை அரங்கத்தில் நிற்க வைத்து அழகு பார்க்கும். ஆக இங்கு யார் மீதும் பழிகள் குறைகள் சொன்னால் அதன் மூலம் வினைகள் தான் பெருகும் என்பதை உணர்ந்து அமைதியை கடைபிடிக்க வேண்டும். எல்லாம் எதிர்பார்ப்பில் வந்தவர்கள் வெளிச்சம் உள்ள இடத்தில் நிலைக்க மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எதிலும் தளர்ந்து விடாமல் நம்முடைய பயணம் பிறருக்கு வெளிச்சம் தருவதற்கு என்று பயணத்தை விடாமல் தொடர வேண்டும்.
நம்மை கவலைப்படுத்தும் அளவிற்கு சிலருக்கு துணிச்சல் இருந்தால் அதையும் தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கும் அளவிற்கு நம்மிடம் தைரியம் இருக்க வேண்டும். அத்தகு பார்வை நம்மிடம் இருந்தால் நம்முடைய பாதையில் இருள் விலகி வெளிச்சம் நிலவும். இங்கு ஆனந்தமாக, அமைதியாக, நிம்மதியாக வாழ்வதற்கு நம்முடன் நாம் மட்டும் பயணிப்பதுதான் நிலையானது என்பதை உணர்ந்து வாழ்வை வாழ வேண்டும். நம்மை இங்கு பலரும் எதிர்பார்க்கலாம். ஆனால் நம்மை உணர்ந்து நடப்பவர்களை நாம் எதிர்பார்க்க முடியாது. அதை கூட இந்த பேரண்டம் தடுத்துவிடும். ஏனெனில் வினைகள் நீங்கவும் எந்த பற்றுமற்று நிற்க வைப்பதுதான் இந்த பேரண்டத்தின் நிறைவு பணியாகும். அப்போதுதான் அருள் வெளிச்சம் முழுமையாக கிடைக்கும். ஆக இங்கு யாருக்கும் அறிவுரைகள் கூறி திருத்த முயன்றாலும் அது முடியாது. தகுந்த காலமோ பிறவியோ வரும்போது அவர்கள் உணர்வார்கள் என்று விட்டு விட்டு கடந்துவிட வேண்டும். இந்த வாழ்வில் வெளிச்சம் கண்டவர்கள் எத்தனை ஆயிரம் ஏமாற்றங்களை, தோல்விகளை சந்தித்து இருப்பார்கள் என்பது யாருக்குமே தெரியாது. இங்கு நாம் ஆசைகளை வளர்த்து கொள்வதை விட நம்முடைய தனித்தன்மையை தற்சார்புடன் வளர்த்து கொள்ள வேண்டும். வினையான இருளான மாய வாழ்விலிருந்து வெளிச்சம் தரும் வாழ்விற்கு பயணப்பட வேண்டும் எனில் நம்முடைய செயலை பொறுத்தே அது நடக்கும். அதற்கு கணக்கெழுதி வைக்காமல் எதிர்பார்ப்பின்றி கொடுத்து வாழ வேண்டும். அன்பு, கருணை, பிறநலன் பேணும் பண்பிருக்க வேண்டும். இப்படி எண்ணங்கள் அழகாக இருந்தால் போதும். ஆம், அந்த நல்ல எண்ணங்களே நல்ல செயல்களை செய்ய வைத்துவிடும். அந்த செயலை பிறர் வாழ்த்தும் போது இருள் வினைகள் அகன்று வெளிச்சம் பிறக்கும். அதுதான் உண்மையான வாழ்வியல் வெற்றி. நிம்மதி, ஆரோக்கியம், மகிழ்ச்சி எல்லாம் அதுவே நல்ல பார்வையின் உண்மை வெளிச்சம் ஆகும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம்.
ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ. திருமுருகன்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.